சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, கேஸ் சிலிண்டர் வைத்திருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே இதை கட்டாயம் செஞ்சாக வேண்டும் அப்படின்ற மாதிரி. அப்படி நம்ம என்ன செய்யணும், செய்யாமல் விட்டோம்னா என்ன நடக்கும், யாரெல்லாம் செய்யணும், எதுக்காக அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போயிட்டு சேர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அனைவரோட அன்றாட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டருங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்றாகவே கருதப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து இதை செய்திருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அதுக்கு முன்னாடி வந்துட்டு நிறைய பேருக்கு மானியம் மாதத்துக்கு இரநூறுவான்றது கிடச்சிட்ருக்கும். ஒரு சில பேருக்கு இருபது ரூபா முப்பது ரூபா அப்படின்ற மாதிரி தான் மானியம் வந்து வந்துட்டுருக்கும். இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் ஃபஸ்ட் பார்த்துடலாம். உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு மாதத்துக்கு மானியம் இரநூறுவாங்கிறது கிடைக்கும். இது ஒரு சைடு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு மானியம் நார்மலாக டுவெண்ட்டி தேர்ட்டி இந்த மாதிரி தான் வந்துட்டு மானியம் வந்துட்டு இருக்கும். இது ஒரு சைடு. நிறைய பேருக்கு உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டம் அப்படின்னாவே என்னன்னு சொல்லி தெரியாமல் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு இலவசமாக கேஸ் சிலிண்டர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும் போது கிடைக்கும். மாதத்துக்கு பன்னெண்டு கேஸ் சிலிண்டர் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதமே நம்மளுக்கு மானியமாக இரநூறுவாங்கிறது வந்துட்டு இருக்கும். இதுதான் உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டம். இதை பற்றி முழு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதுக்கான ஒரு வீடியோ போட்டுடுறேன். இலவச சமையல் எரிவாயு திட்டத்தின் பிரதான் மந்திரி உஜ்வாலா என்ற பெயரில் பிரதமர் நரேந்திர மோடியால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் பல கோடி பெண்கள் பயனடைந்து வருகிறார்கள். இந்நிலையில் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் தகுதியான மக்களுக்கு ரூபாய் இருநூறு மானியத்தில் ஆண்டிற்கு பன்னிரண்டு சிலிண்டர்கள் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த மானியத்தை பெறுவதற்கு கேஒய்சி கண்டிப்பாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். வரும் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் கேஒய்சி பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும், இல்லை என்றால் மானியம் கிடைக்காது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேஸ் சிலிண்டர் அலுவலகம் அல்லது ஆன்லைனில் கேஒய்சி பூர்த்தி செய்யலாம். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாரெல்லாம் உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டத்தில் வந்து பயன்பெற்று வந்துட்டு இருக்கீங்களோ அவங்க கட்டாயமாக கேஒய்சிங்கிறது ஒன்றும் கிடையாது. உங்களோட ஆதார் கார்டை எடுத்துகிட்டு போயிட்டு கேஸ் சிலிண்டர் ஏஜென்சி கிட்டேயோ இல்லைனா ஆன்லைன்லேயோ உங்களோட கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் வர மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே. இன்கேஸ் நீங்கள் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கேஸ் சிலிண்டர் அதெல்லாம் ரத்தாயிடாது, மானியம் வந்து கட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்துட்டு கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காமல் போயிட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இல்லைனா உங்களுக்கு மானியம் கட் ஆகிடும். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.